ஆடுவாய் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.
நம்ம உள்ளமெல்லாம் பூரிக்கின்ற காட்சி உங்கள் முகமெல்லாம் தெரிகிறது, உங்கள் முகத்தில் தெரிகிறது. ஆகா, எங்க அந்த ஆதிசிவன் பெற்ற அருட்கடல், பெருமைக்குரிய கடல், அழகன் சுப்பிரமணியன் அப்பனுக்கே பாடம் சொன்னவன் முருகா. இங்கே பாருங்கள், யானை முகத்தோட வருகிறார். அவரை பார்த்து ஆணவத்தோடு, அந்த ஆணவத்தை அழிக்கிறதுக்காக முருகன் வரான். இது என்ன சொல்கிறது மக்களே? நமக்குள்ளும் ஆணவம் வேண்டாம், ஆணவம் வேண்டாம், அதிகாரம் வேண்டாம். வருகிறார் சிங்கமுகன் முகம் வேல் கொண்டு அந்த சிங்கமுகத்தை வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. வருகிறார் சிங்கமுகன் முகம் வேல் கொண்டு அந்த சிங்கமுகத்தை வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. தலையாட்டி வருகின்ற சூரபத்மா, தேவரெல்லாம் பயப்படலாம். முப்பத்தி வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல்.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.